பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் ஸ்டார்டிங்.
பூனா கஷ்டப்பட்டு கோத்துட்ருக்காங்க. அது இருந்தாலே நாங்கள் இவ்வளோ கோத்துட்டோம்.
இன்னைக்கு நம்ம வந்து அமாவாசையை முன்னிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்.
பூனா கஷ்டப்பட்டு கோத்துட்ருக்காங்க.
கோக்குறது ஓகே, இழுக்கும் போது தான் வரவே மாட்டேங்குது.
ஊசி சின்னதாக போச்சா, அது இழுக்கிறதுனால இழுக்கும் போது வரவே மாட்டேங்குது. இவ்வளோ இருந்தாலே நாங்கள் இவ்வளோ கோத்துட்டோம். கோர்த்து கொண்டு போகணும்.
54 54 கோத்து.
54 எலுமிச்சை பழம். மாலை சாமி. நாங்கள் குலதெய்வம் கோயிலை உங்களுக்கு காமிக்கிறோம். Okay friends, bye.
Hi friends, இன்னைக்கு நம்ம வந்து அமாவாசையை முன்னிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். அந்த vlog தான் இன்னைக்கு வரும். கண்டிப்பாக இன்னைக்கு நான் அந்த vlog-ஐ வந்து எடிட் பண்ணி நான் போடுற. தொண்டை கொஞ்சம் கட்டிடுச்சு, பார்த்துருப்பீங்க. எலுமிச்சை பழம் மாலைலாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், பாப்பா கூட்டிகிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். என்னடா ஊர் சுற்றிட்டே இருக்கீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நேற்று வந்து விருந்துக்கு போயிட்டோம். இன்னைக்கு அமாவாசைன்றதுனால குலதெய்வ கோயிலுக்கு கிளம்புறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி பார்க்கலாம் வாங்க. பார்த்துக்கோங்க, நம்ம ஊர் ஹைவேஸ் நல்லா இருக்கா? ரொம்ப வெயிலுங்க அன்னைக்கு நாங்கள் போகும்போது. என்ன பண்ணுறது, அமாவாசை அன்னைக்கு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனால் தானே நல்லாயிருக்கும். அதனால் அதுக்காகவே போனோம். ஆனால் ரொம்ப வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஏன்னா இவ்வளோ வண்டி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயம். இங்கே பாருங்கள், நம்ம JKKN college bus. அந்த காலேஜை நான் எடுக்க மறந்துட்டேங்க, சாரி. இன்னொரு தடவை இந்த வழியாக போனால் எடுத்து காமிக்கிறேன். நான் எக்ஸல் காலேஜ் மட்டும் எடுத்திருப்பேன், ஏன்னா என் ஹஸ்பண்ட் படித்த காலேஜ், அதனால் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கும். இந்த காலேஜில் தாங்க அவர் படித்தார், எக்ஸல் காலேஜ். அவர் வந்து BE computer engineering அந்த காலேஜில் தான் படித்தார். ஒரு பெரிய மெமரிஸ்னே சொல்லலாம். Super super. ஆனாலும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வெயிலில் வந்துட்டு அந்த டோல்கேட்டோட நிழலை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. பாவம் இவரை நிற்க சொன்னால் நிற்கலை, போயிடலாம் போயிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டாரு. பார்த்தீங்கன்னா அதான் கொஞ்சம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில், முருகா என்னால் முடியவே இல்லை. நம்ம குலதெய்வ கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மகுடஞ்சாவடி கிட்டே இருக்குது.
நம்ம குலதெய்வ கோயிலில் இருந்து காளிப்பட்டி முருகன் கோயில் பார்த்திங்கன்னா 5 கிலோமீட்டர் தூரம் தான். போயிருந்துருக்கலாம், ஆனால் வெயில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எங்களால் போகவே முடியல. காளிப்பட்டி முருகன் கோயில் பார்க்காதவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்காகவே ஒரு நாள் வந்து நம்ம காளிப்பட்டி முருகன் கோயிலை வந்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிடலாம். ஒரு வழியாக நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்த்தா வாழைத்தோப்பு பாருங்கள் எப்படி இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா மாந்தோப்பு. இதெல்லாம் நம்ம ஊரில் எங்கே கிடைக்கிது பார்க்க முடியுது? மாங்காய் எல்லாம் இங்கெல்லாம் மாமரம்லாம் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. ஒரு மரம் ரெண்டு மரம். நீங்கள் பாருங்கள் எத்தனை கிடக்கு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரும் வந்து சொல்லப்போனால் ரொம்ப சிட்டி கிடையாது, ஆனால் அதே மாதிரி ரொம்பவும் கிராமமும் கிடையாது. இந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து பார்க்கவே முடியாது நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா. இங்கேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம காளிப்பட்டிக்கு வந்து 5 கிலோமீட்டர் என்ன பக்கத்தில் வரணும். நம்ம குலதெய்வ அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா நம்ம குலதெய்வ கோயிலேருந்து 5 கிலோமீட்டர். போர்டு இருந்தது. என்னால் இந்த பாப்பாவையும் நம்ம பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் வீடியோவும் எடுத்துகிட்டு என்னால் அந்த போர்டு இருந்தது, நான் எடுக்க மறந்துட்டேன். மறந்துட்டுன்றதை விட வெயில் ரொம்பவும் அதிகமாக இருந்தது. பாப்பா நின்றுட்டே இருந்தாங்க. நொங்கு ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர்லலாம் வந்து நொங்கு வந்து 3 20 ரூபா. இங்கெல்லாம் எவ்வளோன்னு தெரில. தென்னை மரத்தோப்பு, மாந்தோப்பு, வாழைத்தோப்பு ரொம்ப அதிசயம், பார்க்கவே முடியறதில்ல இப்போல்லாம். இந்த மாதிரி ஒரு கிராமத்துக்கு வந்தால் தான் சந்தோஷமாக பார்க்க முடியுது. அதுலேயும் எங்கே சந்தோஷமாக இருக்க முடியுது? இந்த வெயில் அப்படி கொளுத்துது. அப்படியே அந்த அனலெல்லாம் வந்து நம்ம கால்லையே அடிக்குதா, அப்பா முடியலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குலதெய்வ கோயிலை நெருங்கிட்டோம் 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 வந்தாச்சு. ஒரு வழியாக வந்துட்டோம். எங்கள் ஊர்லேருந்து இங்கே 45 கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. வாவ் வாவ், நம்ம குலதெய்வ கோயில் வந்தாச்சு. அவ்வளோதான், பார்க் பண்ணிட்டு எலுமிச்சம்பழம் நம்ம கொண்டு வந்த எலுமிச்சம்பழம் மாலையெல்லாம் இங்கே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து பாப்பா விளையாட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு பால் மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல். அப்புறம் அதை எடுத்து நம்ம பூசாரிக்கிட்ட கொடுத்தாச்சு. அவர்கிட்ட கொடுத்தா அவர் பூஜை பண்ணி, பூஜை பண்ணுறதெல்லாம் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்.
நான் நீ எடு, நான் பாப்பா பார்த்துக்கிறேன். என்ன என்ன நினை.
ஸோ ஃபைனலி ஸ்ரீ பொன் அழகுநாச்சி அம்மன், இவங்க தான் நம்ம குலதெய்வம். எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி. நம்மளுடைய குலதெய்வ கோயில் அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வாங்க பார்க்கலாம்.
அவ்வளோதான் கைஸ், கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு.
சாப்பிட்டாச்சு. இவ தண்ணி குடிக்கிறேன்னு ஃபுல்லா உடம்பு நினைச்சுக்கிட்டா. டம் டிடி டம் டம் டம். அம்மா, இதெல்லாமே வந்து நோம்பிக்கு போட்ட பந்தல் தானே? அவ்வளவுதான். பிரிச்சுட்டு இருக்காங்க தானே குறைய.
நான் பிரிச்சுட்டு நோம்பி போனாலுமே முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த வாரம் தான் வந்திருக்கோம்.
நாங்க நோம்பிக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ்.
வர முடியல.
வந்திருந்தா நம்ம விளாக் மாதிரி ஒன்று எடுத்து போட்டிருக்கலாம்.
நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம்.
ஆனா நம்ம வரல.
நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்ன டிகிரின்னு தெரியல. நேத்து 107.
இன்னைக்கு ஒரு 107 மறுபடியும்.
அப்படியேப்பா.
சரி, ஓகே, பாய்
பாய். Okay பாய்.
பாய்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் ஸ்டார்டிங். ஸோ அதனால அப்படி இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஈ பண்ணுங்க.
பாய். ஈ பண்ணிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.